வாயில வச்சதும் வெண்ணெயா கரைஞ்சி போகும். இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு வெறும் பத்து பதினஞ்சு நிமிஷமே போதும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை ஊற வச்சுக்கோங்க. நான் காலையில் ஊற வச்சுருந்தேன், இப்போ சாயந்தரம் செய்கிறேன். கொண்டக்கடலையை எடுத்து இந்த மாதிரி கிள்ளி பார்த்தீங்கன்னா கிள்றதுக்கு ஈஸியாக இருக்கணும். இப்போ இந்த கொண்டக்கடலை எல்லாத்தையுமே ஒரு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே கொண்டக்கடலையும் தண்ணியும் சம அளவுக்கு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு விசிலை வச்சுட்டு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாலு விசில் வந்துட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துட்டு கொண்டக்கடலையை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் கால் கப்பு நெய் சேர்த்துக்கோங்க. நான் பாதிக்கு பாதி நெய்யும் ரிஃபைண்ட் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், இப்போ அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சி போட்டுட்டு லைட்டாக செவக்க வறுத்துட்டு அதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மீதி இருக்கக்கூடிய நெய் கூடையே கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்து வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் நெய் வந்து இந்த மாதிரி தனியாக விட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த பக்குவத்துக்கு ரவையை வறுத்துக்கோங்க. ரவை ரொம்ப செவந்துட வேண்டாம். இப்போது நம்ம வேக வச்சுருந்த கொண்ட கடலையை இது போல் நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துட்டு இது கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக பட்டு போல் இருக்கணும். இது எல்லாத்தையுமே சேர்த்ததும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே அந்த எண்ணெய் நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு லைட்டாக உருண்டு திரண்டு வரும். பாருங்க, இது போல் எல்லாமே ஒன்று சேர வந்ததும் இதோட ஒரு கப்பளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்ச தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதோட எந்த கப்பால் கடலையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ஒன்னேகால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல தித்திப்பான இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் ஒன்றரை கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம். கூடவே சிவப்பு கலர் கேசரி பவுடர் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால இது கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும்.
பாருங்கள், இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஹை ஃப்ளேமில் மாற்றிட்டு கைவிடாமல் இதை நல்லா கிண்டி எடுங்க. ஹை ஃப்ளேமில் மாற்றிட்டு நீங்கள் கிண்டி எடுக்கும்போது இது மேலே தெறிக்கும். மேலே தெறிக்காமல் இருக்கிறதுக்காக மூடி போட்டு இதை கிண்டி எடுங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிறது போல் இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு கிண்டி எடுத்தீங்கன்னா கையில் தெறிக்காது. ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி எடுங்க. அப்போ தான் இந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு சீக்கிரமாக இறுகி வரும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே இந்த அளவுக்கு நல்லா இறுகி வந்துடும். இந்த அளவுக்கு இறுகி வந்ததுக்கு அப்புறமா மேலே தெறிக்காது. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா கொண்டக்கடலையை அரைக்கும் போதே ஒரு ரெண்டு ஏலக்காயை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிண்டி எடுங்க. இந்த அளவுக்கு நல்லா இறுகி வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சே கிண்டி எடுங்க. அப்போ தான் இது வந்து கடாயில் ஒட்டாமல் அழகாக உருண்டு திரண்டு வரும். சேர்த்திருந்த நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்ப அதிகமாக நெய் சேர்த்துக்க வேண்டாம். உங்களுக்கு அதிகமாக நெய் சேர்த்துக்க பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கடாயில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தா முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு மறுபடியும் கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிண்டி எடுங்க. பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் அழகாக அல்வா பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்தீங்கன்னா நம்ம சேர்த்திருந்த நெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் இதை நல்லா கிண்டி எடுங்க. இப்போ பாருங்க, அழகாக உருண்டு திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் இந்த அல்வாவோட கரெக்டான பக்குவம். இப்போ ஒரு ஸ்பூனில் இதை எடுத்துட்டு போட்டு பாருங்க. போடுறதுக்கு அழகாக வரணும், கரண்டியில் ஒட்டாமல் வரும். இதுதான் இதோட கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நாம் வெறும் பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கொண்டக்கடலையில் செஞ்சுருக்கிறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த sweet recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.